வணக்கம் உறவுகள். நான் வந்து உதவுங்கரங்கள் ஊடாக இப்படி எங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி வேண்ட நிலைமையை அறிஞ்சு கொண்டு போவோம் என்று வந்தேன். சரிதானே? உதவுங்கரங்கள் யூடியூப் சேனல், சரியா? நீங்களும் மறக்காமல் உதவுங்கரங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? அதை முதலே சொல்லிட்டு நான் வந்து கலாபன் என்ற பேர் வந்து, சரியா? டி கலாபன். அப்போ இங்கே ஒரு அக்கா ஒரு ஆளுங்களோட கோல் பண்ணி கதைச்சு இப்படி தான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறேன், இப்படி என்னென்னு சொல்றது, அவன் ஒரு காணொளி வந்து எங்களோட யூடியூப் வலைத்தளத்தில் பதிவேற்ற சொல்லியிருக்கிறேன். அதுக்காக அவங்களோட கஷ்டங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் வந்து. சரிதானே? வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ நான் உங்களுக்கு என்ன பேர்?
சிவகுமார்.
எட்ட எட்ட போய் கொஞ்சம் கிட்ட வந்து நின்று கதையுங்க, என்ன நாங்கள் தெரியட்டுமோ? கிட்ட தான் கிட்ட வந்து நின்று கதைச்சா தான் தெரியுமோ?
விட்டோம்
சரிதான். நம்ம என்ன பேர் சொன்னீங்க?
சிவகுமார்.
சிவகுமார். அவங்களோட வேருக்கு அவர் நிற்கிறார், அந்த வீட்டுக்கார அண்ணாவும் நிற்கிறார்.
விசாரணை.
அவர் என்ன வேலை?
அது கூலி வேலைங்க, தேங்காய்
கூலி வேலை. அது கிடைக்கிற வேலை செய்யத்தானே வேணும். என்ன செய்தால் தான் சாப்பாடு இந்த காலத்தில் யாரு கண்டாலுமா. மற்றது வந்து உங்களோட பிரச்சனை என்னென்ன பிரச்சனைன்னு நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சத்தமாக சொன்னா தான் விளங்கும் பார்க்குறாங்க. என்ன சொல்லுங்க.
இந்த இதுகளை திருத்தி தரேன். மிராந்த கொஞ்சம் இதாகலாம், மழைக்கு ஒழுங்கும்.
வா
அப்போ இது தண்ணிகள் வரும்,
அதான் போன்ல சொன்னீங்களா என்ன? அதான்
வா, இந்த ஒரு விஷயம் நினைக்கிறேன். வா
தண்ணிகள் வரும். இதுகளை கொஞ்சம் இது போட்டு கொங்கிரீட் போட்டு அடிச்சு செய்து
நீ வா, இல்ல நீ வா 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 வா, வந்து போவோம் வா.
இந்த இந்த பிரச்சனை நீங்க உங்களோட பிரச்சனை இருக்கா என்னன்னு இருக்கா சொல்லுங்க.
அதான் இந்த பிராந்திய திருத்தி தர சொல்லி கேட்குறவங்க.
சரியோ?
தண்ணி மழைக்கு தண்ணி வரும்.
மழைக்கு தண்ணி வந்து நிக்குதுன்னு சொன்ன நீங்கள் என்ன?
அந்த செட்டிகள் எல்லாம் செட்டியா கிடக்குது. கொஞ்சம் அடைச்சு
காகங்கள், பூ, என்ன பறவைகள், அப்ப சாப்பாடுகள் அங்க வச்சு எடுக்கிறது குசினி பிரச்சனை.
உள்ளுக்கு தான் குசினிக்கு அங்கே பக்கத்துல இருக்கு. அதுவும் எல்லாம் பழுது
அப்ப கிணறு வசதி,
குழாக்குனாங்க.
குழாய் கிணறு, டாய்லெட் வசதிகள் இருக்கா?
டொய்லெட் இல்லைங்க.
அதுவும் ஒரு இதாக தான் இருக்கு. நான் அங்கே கிடக்குறேன். சரி, நான் அதுவும் காட்டுறேன் இதுல. மற்றது வேற என்ன சொல்றது? மற்ற எத்தனை பிள்ளைகள்?
3 பேர்
3 பேர் படிக்கணும்.
படிக்கணும்.
சரி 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 சரி. இப்போ எத்தனை வயசு கடைசி பிள்ளைக்கு?
அவருக்கு 8 வரும்.
அவருக்கு என்ன ஒரு கால் என்ன உண்டு பிரச்சனை உண்டு சொன்ன நீங்கள் இல்லை? மருத்துவ சில பிரச்சனை உண்டு சிக்கில இருக்கு.
ஆமாம், அந்த காலில் இந்த கீழே வீங்கி போய் கிடக்குது. அது கொழும்பெல்லாம் கொண்டு போனது, பிள்ளைங்களை கொண்டு போனாங்களே. இந்த இதாக இல்லை, இது காசு தான் ஊசியில் இருக்கணும். அதுக்கு வசதியாக இருந்தாங்க.
இப்போ ஆளுங்க அவர்
நிற்கிறேன் தம்பி வாங்க.
அவரை மறுக்கா என்ன பார்க்குறார்கள், பார்த்தா தானே அவருக்கு விளங்கும். என்ன நித்திரியோ காயத்துல பா தம்பி வாங்கோ.
அது என்ன வருத்தம் சொன்ன
அது நம்ம சேர்த்து போடல.
சேட்டை போட்டு உங்க தம்பி குட்டி என்ன பேர் பிள்ளைக்கு சொல்லுங்க ஒருக்கா, பேர் இருக்கா? என்ன பேர்? நிரூசன். எத்தனையாம் ஆண்டு?
நிரிசி
நிரூசிகன். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? 3ஆம் ஆண்டு. இந்த பள்ளிக்கூடம் போனதோ? ஏன் போகல? சொல்லுங்க, ஏன் போகல?
காலில் இலாண்டு வர வேண்டாம்.
காலில் புண்ணோ?
விழுந்து வந்து ஒரே புண்ணு காலில் விழுந்தா இதுன்ற விழுகிறாருன்றதுக்காண்டி வேற பள்ளிக்கூடம் கொஞ்ச நாளை விட வேண்டாம்.
சரி சரி. இவருக்கு வந்துதான் அந்த ஒரு கால் பிரச்சனை இருக்கு. இப்படி இருக்க மாட்டார், இருந்தா விழுந்து போவார். அதனால டீச்சர் கொஞ்ச நாளைக்கு விர வேண்டாம்னு சொன்னதாம். என்ன அப்ப வீட்டாண்ட படிக்கணும், படிக்கிறது வயலுக்கான புத்தகம் என்ன என்ன? சரி சரி சரி. இப்போ என்னன்னு சொல்றது, இவருக்கு வந்து ஒரு கால் பிரச்சனை. உங்கள்ட்ட அந்த கிளினிக் கோப்பிகள் எல்லாம் இருக்குதானே என்ன? இவருக்கு வந்து அந்த அக்கு பஞ்சர் என்ற ஒரு வைத்தியத்துக்கு வீட்டுக்கு வசதி இல்லாதபடியா கொண்டு போக இல்லை பிள்ளைய. சரிதானே?
ஒரு நாளை
விருப்பமானாக்கள் இந்த பிள்ளைக்கும் உதவி செய்யலும் என்று சொன்னா வேற மருத்துவ செலவுக்கு என்ன விரும்பினாக்கள் உதவி செய்யுங்கோ. எத்தனை வயசு?
8 பேர்.
8 வயசு. கால் தான் பிரச்சனை. கொழும்புக்கு அங்க இங்க என்ன குனிஞ்ச ஒரு பொருள் எடுக்க மாட்டாராம், நடந்து போய்க்க விழுறாராம், அப்படி நிறைய பிரச்சனை. சரிதானே? நீங்க இருங்கோ சரியா? காட்டு அடிக்குது டிக் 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 டிக். காசு பிரச்சனை, உழைப்பு பிரச்சனை, பிரச்சனை சொன்ன நீங்கள் இல்லை என்ன?
ஓ புதினி சமைக்கிறது அதை சரிஞ்சு விழுந்து கிடக்கு. அதுக்கு தூணுகள் எடுக்க கூட வசதி இல்லாமல் அப்படியே கிடக்கு.
அப்ப மழை என்றால் அதுவும் கரைச்சல் தானே என்ன?
மழையண்டி மழையண்டா அதுக்கு சமைக்க இல்லாது ஒழுகுது எல்லாம் இரண்டு விடுவுதானே எல்லாம் ஒழுகுது.
சமைக்கல. காக்கத்தை இது நான் வாரன், அதுவும் காட்டுறேன். வேறு என்ன சொல்றது, அதையும் காட்டிட்டு வேற என்ன சொல்ல போறீங்க?
இது டொய்லெட் எந்திரிச்சு தண்ணிங்கள் தான்.
உங்களுக்கு உதவியா இருக்கும் என்ன? சரிதானே? வேற யார் என்ன சொல்றது? அந்த என்ன சொன்னா இந்த காணொலியை பார்க்கிற தாயக உறவுகள் யாரா இருந்தாலும் இதோட தொடர்பு கொள்ளலாம். இல்ல எங்க மூலமா தான் உதவி செய்யணும் என்று சொன்னாலும் செய்யலாம். சரிதானே? சரியான கரைச்சல்ல இருக்கணும். என்னன்னு சொன்னா அந்த ஒரு வறுமை கோட்டுக்கு உட்பட்ட நிலை கரைச்சல், வேலை பிரச்சனை அது இதுன்னு சொல்லி. சரிதானே? அந்த வீடு பார்த்துட்டீங்கள், குசினியும் டொய்லெட்டும் காட்டுறேன், அதே முருக்கா பாருங்க. சரியா? இதுதான் இவேண்ட கிச்சன். வாங்க தம்பி இருக்கா உள்ளே காட்டுங்கோ. கதவுகள் இதுகள் எல்லாம் பிஞ்சு போய் கிடக்குது. சரிதானே? வாரம் கதவை பூட்டிடுவோம். ஒரு மட்ட படல் கதவு உண்டு. இது வந்து இந்த பக்கம். சரியா? பாருங்க வடிவா. இதையும் அந்த அக்காவுக்கு திருத்தி திரட்டுமா. சரிதானே? சுவர் இங்கே ஒன்றும் இல்லை, மண் சுவர் வைக்கவே மண்ணுக்கு வந்து விழுந்துக்குது மண் சுவர். சரிதானே? இந்த பதிஞ்சு பதிஞ்சு வந்து மற்றது வந்து அது இந்த டொய்லெட்.
இதுதான் அவன் இது மலசல கூடம் சொல்லி கட்டி தங்களுக்கு ஒரு டொய்லெட்டும் கட்டி தரட்டாம். வேறு என்ன யாரும் விரும்பின ஆட்கள் உங்களுக்கு தாயக உறவுகள் வைக்க என்ன உதவி முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்கோ, சரிதானே? வேறு என்ன சொல்ல இருக்கு, வேறு என்ன நான் சொல்ல இருக்குது? ஓகே, நன்றி.